தாங்குமா உன்னை சேராமல் என் விழி தூங்குமா? தனிமை உயிரை வதைக்கின்றது. கண்ணில் வைத்து போனது நியாயமா? என்னை சேமித்து வை நெஞ்சில் ஓரமா? கொலுசும் உன் பேர் ஜபிக்கின்றது. தூண்டிலினை தேடும் ஒரு மீன் போல ஆனே, துயரங்கள் கூட அட சுவையானது. இந்த வாழ்க்கை இன்னும் இன்னும் ரொம்ப ருசிக்கின்றது. காதல் சுகமானது.
ஊருக்கு வந்தாச்சு. சிமிக்கிட்ட இன்னும் பேசவே இல்லையே. மெசேஜ் பண்ணால் பேசுவாளா என்னன்னு வர தெரியல. சரி, மெசேஜ் பண்ணி பார்ப்போம். ஹாய் சிமி, இருக்கியா? என்ன பதில் எதுவும் வரல. சரி, ஏதாவது வேலையா இருப்பா, வந்துருவா, வெயிட் பண்ணலாம்.
அட, சத்யங்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு. நல்லபடியா வந்துட்டாரா என்னன்னு தெரியலையே. நம்ம மெசேஜ் பண்ணா ஏதாவது கண்டுபிடிச்சிருவாரோ? அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாரு. நம்ம என்ன நம்ம அட்ரஸ்லாம் அவர்கிட்ட கொடுத்துருக்கோமா என்ன? இது இமெயில் தானே, யார் எங்கேருந்து என்ன பண்றாருன்னு அவங்களுக்கு அவருக்கு எப்படி தெரியும்? ஹாய் சத்யன், வந்துட்டீங்களா நல்லபடியா? எப்போ வந்தீங்க?
ஆ, நான் வந்துட்டேன் சிமி. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கு சத்யன். உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சிமி.
Sathyan please wait, phone call ஒன்று வருது.
ஆ ஓகே சிமி.
நம்ம வேற அந்த அளவுக்கு பேசக்கூடாது. வீட்டுக்கார்ட்ட பேசணும்னு நம்ம சொல்லிடலாம். அப்பதான் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மள விலக்கி வைப்பாரு. இல்லைன்னா என்னை நினைச்சுக்கிட்டே அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு.
என்ன சிமி இந்தா வரேன்னு சொல்லிட்டு போய் கால் மணி நேரம் ஆகுது, நான் வரவே இல்லை. சிமி என்னாச்சு, இருக்கியா?
ம் ம் இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். சாரி சத்யன், ரொம்ப நேரமா பேசிட்டேன். மனுஷன் வைக்கவே மாட்றாரு.
ஓ, யார் அது?
அவர்தான் சத்யன், என் ஹஸ்பண்ட். எப்பயுமே நைட்ல தான் கால் பண்ணுவாரு. இப்போ திடீர்னு இந்த நேரத்துல பண்ணிட்டாரு. ஏன்னு கேட்டா பேசணும்னு தோணுச்சு கால் பண்ணேன்னு சொல்றாரு. காதலை சொல்லி ரொம்ப பேசுறாரு.
ஓ
ஆமா சத்யன், டெய்லியும் ஒன் ஹவர் பேசலைன்னா மனுஷனுக்கு தூக்கமே வராதுன்னு வச்சுக்கோயேன். அந்த அளவுக்கு தொல்லை பண்ணிட்டே உட்காந்துருப்பாரு.
ஓ சரி சரி, நீ பேசு சிமி, நான் அப்புறமா வேணா வந்து பேசுறேன்.
இல்ல இல்ல, அவர் வச்சுட்டு போயிட்டாரு. இதோட நைட்டு தான் ஃபோன் பண்ணுவாரு. நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
என்ன சத்யன் இப்படி சொல்றீங்க? ரொம்ப நாள் கழிச்சு அம்மாவை பார்த்திருக்கீங்க. அவங்க எத்தனை கிஸ் கொடுத்தாங்க, நீங்க அவங்களுக்கு எத்தனை கிஸ் கொடுத்தீங்க? அம்மாவோட அன்பு கலந்த முத்தத்துல எவ்வளவு ஸ்பெஷல் தானே?
அட கடவுளே, சிமி சொல்றது நிஜம்தான். நான் எப்பயுமே ஊருக்கு வந்தேன்னா திருவிழா மாதிரி இருக்கும்.
என்னோட இதில் நான் பாட்டுக்கு வந்து இன்னைக்கு யாருமே சந்தோஷமா இல்லாத மாதிரி இருக்கு. அப்பா ஒரு பக்கம் கவலைப்படுறாரு, அம்மா ஒரு பக்கம் கவலைப்படுறாங்க. என்ன சொல்றது சிமி கிட்ட? இல்லை சிமி, கொஞ்சம் வேலையா இருந்துச்சா சரியா இன்னும் அம்மா கூட பேசுறதுக்கு நேரம் கூட கிடைக்கல. கொஞ்சம் ரொம்ப பிஸி. அதுவும் இல்லாமல் அம்மாவும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க.
அதுதான் தப்பு நீங்க சொல்றது. இதெல்லாம் எப்பவுமே கிடைக்காது. போங்க அவங்களோட போய் பேசி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய முத்தம் வாங்கிக்கிங்க. அப்புறம் சாப்பாடு போட்டு ஊட்டி விட சொல்லுங்க. அடம் பண்ணுங்க, மடியில படுத்து தூங்குங்க, பிடிவாதம் பண்ணுங்க. அம்மா மடிக்கு நிகரா இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடைக்காது சத்யன். எப்படிப்பட்ட நமக்கு கஷ்டம் இருந்தாலும் அந்த மடியில நீங்க படுத்தீங்கன்னா அதுல இருக்கிற சக்தி நம்மளோட பிரச்சனையெல்லாம் தூக்கி தூரமா போட்டுரும். அம்மா இல்லாத எனக்கு தான் அந்த வலியோட கஷ்டமும் நஷ்டமும் எல்லாமே தெரியும். அதனாலதான் சொல்றேன்.
இது எதுவுமே உனக்கு கிடைக்கவே இல்லைல்ல சிமி, நீ ரொம்ப பாவம்.
<laughs> என்ன பண்றது சத்யன், என்னோட வாழ்க்கையில இருக்கிறது அவ்வளவுதான். ஆனா அதுக்கு பதிலா தான் கடவுள் எனக்கோசரம் என் வீட்டுக்காரர் கொடுத்துருக்காரு. அவரு இதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவர். என் கணவரோட காதல் வந்து அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அவர் என் மேல உயிரே வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இப்ப என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓ, நீ லக்கி தான் சிமி. ஒருத்தவங்க நம்மளை காதலிக்கிறத விட காதலிக்கப்படுறாங்க பாரு, நம்ம இன்னொருத்தவங்க மேலே வச்சிருக்க அன்பு தான் அந்த உலகத்திலே ரொம்ப சுகமா இருக்கும்.
ம் நிஜம்தான். அவரோட காதலுக்கு எல்லையே இல்லை சத்யன். அவரு அவ்வளோ லவ் பண்ணுவார் என்னைய. என்னைய அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கும் அவரை அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
ம் ஓகே சிமி, நீ உன் ஒர்க்கை பாரு, நான் அப்புறமா எப்பயாவது மெசேஜ் பண்ணுறேன்.
ஓகே சத்யன். ஆனா இப்ப போய் நீங்க அம்மா கூட பேசுங்க சரியா? பாய், டேக் கேர். உடம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க, சாப்பிடுங்க சரியா?
ம் சரி சிமி. இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து புருஷன் புருஷன்னு சொல்லி பேசுகிறாளே, நம்ம இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தோம், ஒரு நாள் கூட அந்த ஆளை பற்றியோ இல்லை ஹஸ்பண்டை பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லையே. எப்பயுமே அவங்க சித்தி அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, எங்கள் அப்பா எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னு தானே சொல்லியிருக்கா. எப்படி ஒரு வார்த்தை கூடமா நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லாமல் இருப்பாங்க? ரொம்ப அதிசயமா இருக்கு. என்னால் ஏற்றுக்கவும் முடியல, ஏற்றுக்காம இருக்கவும் முடியல. சிமி என்னை ஏமாத்துறாளா இல்லை நான் தான் சிமியை தப்பா நினைச்சிட்டு இருக்கேனா? எனக்கு ஒன்றுமே சொல்லவும் தெரியல, ஒன்றுமே புரியல. என்னால் என்னை பெற்றவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. இனிமேல் எந்த கஷ்டமா இருந்தாலும் என்னோட வச்சுக்கணும், அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது.
சத்யன் ரொம்ப பாவம், எனக்கோசரம் ரொம்ப ஏங்குறாரு. என்ன பண்றது, நான் வீட்டில் எல்லாருக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விலகினாதான் அவர் கல்யாணம் பண்ணிக்குவார். ரீத்துவோட வாழ்க்கை அப்பதான் நல்லா இருக்கும், சத்யனோட வாழ்க்கை அப்பதான் நல்லா இருக்கும். நாம அப்படியே ஒதுங்கி நின்னே பார்த்துக்க வேண்டியதுதான். எந்த காரணத்தை கொண்டும் நான் தான் அவர்கிட்ட சேட் பண்றேன்னு தெரியவே கூடாது.
என் உன் காலடி என் ஒலிக்கும் ஒலிக்கும் இதயம் துடிக்கும் உன்னாடையில் பொன்னோனே என் ஜீவனும் துடிக்கும் துடிக்கும் உயிரை வலிக்கும். நானும் துரத்தி அடிப்பதும் நீயே, தூக்கம் பறிப்பதும் சரியா முறையா? காதல் பிறந்தால் இதுதான் கதியா?
ஹே ஜான், என்ன திடீர்னு தாஜ்மஹால்லாம் கூட்டு வந்திருக்கீங்க? என்ன ரொம்ப லவ் அதிகமாயிடுச்சோ?
ஏன் தாஜ்மஹால் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா லவ் அதிகமாகணுமா? என் செல்லத்து மேலே எனக்கு எப்போ லவ் இல்லாமல் இருந்திருக்கு? எப்பயுமே எனக்கு ரொம்ப லவ் தான். நீ தான் அப்பப்போ என்கிட்ட சண்டை போடுவ, அப்புறம் சமாதானமாவ, அப்புறம் சண்டை போடுவ, அப்புறம் சமாதானமாவ. நான் எப்பயுமே உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேனே. ஏன்னா எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும்.
ஏன் அப்போ எனக்கு உங்களை பிடிக்காதுன்னு சொல்கிறீங்களா?
பத்தியா, இதை வச்சு ஒரு சண்டை ஆரம்பிக்கிற பத்தியா? அப்படிலாம் கிடையாது தென்றல். எனக்கு வந்து இந்த இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு இன்னைக்கு வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதனால கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? I love you John, I love you so much.
Para. ம், I love you two தென்றல். என்ன சிரிக்கிற? ஆ, ஆனால் நீ சிரிக்கும் போது நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ஓ அப்படியா, சரி சரி.
சரி, நம்ம சீக்கிரமாக மேரேஜ் பண்ணிக்கலாமா?
மேரேஜா? அதுக்குள்ளையா? ஏன் ஜான், கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
ஏன், ரெண்டு பேரும் நல்ல வேலையில் தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை நம்ம வீட்டில். அப்புறம் என்ன, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்ல? கல்யாணம் பண்ணிட்டா அப்புறம் அப்படியே லைஃப் செட்டில்மெண்ட் ஆகிற மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும்ல.
நீங்கள் சொல்கிறது சரிதான். கொஞ்ச நாள் லவ்வர்ஸாக அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வாழ்க்கையை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா கல்யாண வாழ்க்கையில் போகலான்னு எனக்கு ஒரு தோணல்.
அதுவும் சரிதான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு உன் கூடயே இருக்கலாம்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போனா எங்கேயாவது வெளியே வந்தாதான், அப்போனா நீ என் ஒய்ஃப் ஆயிடுவ, நான் உனக்கு ஹஸ்பண்ட் ஆயிடுவேன். எங்கே போனாலும் ஒட்டுங்கா போகலாம் வரலாம், ஜாலியாக இருக்கலாம், எங்கே வேணால் சுற்றி பார்க்கலாம். அதுக்கோசரம் தான் சொல்கிறேன், என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியல.
என்ன திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? என்னாச்சு? எப்பயும் போல தானே இருக்கோம். ஆஃபீஸ் வரோம், பேசுகிறோம், இப்போ வெளியே போகிறோம் வரோம். சரி ஓகே, நான் வீட்டில் என்னன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்லட்டுமா?
ம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசிட்டே சொல்லு.
எனக்கு என் ஃப்ரெண்டோட வாழ்க்கையை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிமி எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? அவள் ரொம்ப பாவம்.
இங்கே பார் தென்றல், நான் தான் அன்னைக்கே சொன்னேன், அது அவங்க அவங்களோட லைஃப் அவங்கவுங்க எடுத்துக்கிற முடிவு தான். சிமி ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சுமே இந்த வேலை பண்ணும்போது நம்ம சொன்னால் சிமி ஒத்துக்க போகிறாளா? ஒத்துக்க போகிறது கிடையாது. அப்போ நாம் போய் என்ன சொல்ல முடியும் சொல்லு? அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும்.
இல்லை ஜான், அந்த ரீத்து வந்து சிமி அளவுக்குலாம் நல்லவ கிடையாது. அவ அவங்க அம்மா மாதிரி தான் ஒரு திமிரு பிடிச்சவன்னு வச்சுக்கோயேன். அவள் ரொம்ப அதிகமாக பேசுவா. இப்போ கூட அவளை எகுத்து தான் பேசியிருக்கா. ஆனால் யாரோ ஒரு பையன் வந்து வண்டியில் விட்டுட்டு ரோட்லேயே நின்று கிஸ்லாம் கொடுத்துட்டு போனாங்களாம். என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லி புலம்பிகிட்டு இருந்தா. இந்த மாதிரி சத்தியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், ஆனால் இவ இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன ரோட்ல நின்று கிஸ் கொடுத்தாங்களா? நம்மளும் தான் லவ் பண்றோம், ஒரு கிஸ் கேட்டா நீ தரியா? உடனே கோவிச்சுக்குவே, இல்லைன்னா சண்டை வந்துடும். அவங்களாம் பாரு ரோட்லேயே கிஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீ ஏன் சொல்ற?
ஆமாம், இதில் ஒரு குறைச்சலும் இல்லை. நான் என்ன அவளை மாதிரியா? நான் ரொம்ப டீசெண்டான பொண்ணு, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சொல்கிறத முதல்ல கேளுங்க. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குன்னு அவன் ரொம்ப கவலைப்படுறா.
என்னத்துக்கு கவலைப்படணும்? அந்த பொண்ணை ஒதுக்கி வச்சுட்டு இவ்வளோ போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. இவளுக்கு தான் அவனை சின்ன வயசுலேருந்தே தெரியும்ல, அது இல்லாமல் லவ் பண்றா, அப்புறம் என்ன போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அதுதானே நான் சொல்கிறேன், கேட்க மாட்றா. அதானே இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அவளோட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு நினச்சாவே பயமாக இருக்குது. நான் கேட்டேன் என்னடி பண்ண போகிற அப்படின்னா, இந்த செயின் தாண்டி எனக்கு அவர் போட்ட சின்ன வயசுலேருந்து தாலின்னு மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன். நான் அப்படியே இருந்துட போகிறேன், எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம். அப்பாட்ட சொல்லியிருக்கேன் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பாவமாகவும் இருக்குது.
நாம் ஒன்றுமே பண்ண முடியாது என்றால் நம்ம சொல்கிறத வந்து அவள் கேட்குற மாதிரி இருந்தால் நம்ம சொல்லலாம். நம்ம என்ன சொன்னாலும் அவள் கேட்க போகிறதில்ல. இல்லைன்னா அவங்க வீட்டில் நம்ம போய் சொல்லிடலாமா? ஆனால் அவங்களுக்கும் எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் தான் சொல்லணும். மாப்பிள்ளை வீடு யாருன்னு கூட நமக்கு தெரியாது.
ஐயோ, அவள் சொல்லவே கூடாதுன்னு இருக்கா. சொன்னால் நம்மளை கொன்னே போட்டுருவேன், இல்லைனா நான் செத்துருவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுறான். நான் என்ன சொல்கிறது? அதையும் சொல்ல முடியாது. கடவுள் ஏன் தான் இப்படி விளையாடுறாருன்னு தெரியல அவளோட வாழ்க்கையில். எல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும்னு நானும் நினைக்கிறேன், ஆனால் முடியல.
அதெல்லாம் சரியாயிரு விடு. சரி, இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கோம், அவங்களையும் இவங்களையும் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கோம், நம்மளை பற்றி பேசுறதுக்கு தானே வந்திருக்கோம். ஆ, நம்மளை பற்றி பேசுவோமா?
நம்மளை பற்றி பேசணுமா? என்ன பேசுறது?
என்ன பேசுறதா? இப்போதான் சொன்னேன் அவங்களாம் ரோட்டில் நின்று கிஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. இங்கே வேற யாருமே இல்லை. நாமளும் லவ் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஒரே ஒரு கிஸ் கூட.
ஆ, இந்த வேலையெல்லாம் இங்கே ஆகாது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே.
கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல. கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது வரையிலும் இந்த I love you, I miss you அதுவே போதும், சரியா? படித்து கொஞ்சம் மாடலாக இருந்தால் உடனே வந்து எல்லாமே மாடலாக பண்ணுவாங்களா? நான் எந்த ஊருன்னு தெரியும்ல, கிராமத்து பொண்ணு, ஞாபகம் இருக்கட்டும்.
சரிம்மா, கிராமத்து பொண்ணு யாருமே லவ் பண்றவங்களுக்கு வந்து கிஸ்ஸே கொடுக்க மாட்டாங்க. சிட்டியில் இருக்க பொண்ணுங்க தானே கொடுப்பாங்க. நல்லா சிரிக்கு உன் பழமொழி.
அப்படிலாம் நான் சொல்லலை, நான் தான் அப்படின்னு சொல்கிறேன்.
என்னவோ போ.
ஊட்டி போதே நீதானே நெஞ்சில் இருக்க. உருளுதே, மருளுதே, ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே. உன்னை பார்த்ததாலே.